திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிய ஆறாம் திருமுறை திருப்பதிகம் போற்றி திருத்தாண்டகம் ராகம் ஹரிகாம்பூதி தாளம் கண்டனடை திருச்சிற்றம்பலம் வேற்றாகி விண்ணாகி போற்றி மீளாமேயாள் என்னை போற்றி ஊற்றாகி உள்ளே போற்றி சத்தத்து ஒே போற்றி ஆற்றாகி எங்கே அமர்ந்தாய்ப் போற்றி ஆரங்கம் நாள் வேதமானாய் போற்றி காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி கையிலை மலையானே போற்றி போற்றி பிச்சாடல் பேயோடு உகந்தாய் போற்றி அறுக்கும் பிரானே போற்ற நந்து மகிழ்ந்தாய் போ மருவி என் சிந்தை புகுந்தாய் போற்றி பொச்சார் புற மூன்றும் செய்தாய் போற்றி போகாது என் சிந்தை புகுந்தாய் போற்றி கச்சாக நாகம் அசைத்தாய் போற்றி கயிலை மலை போற்றி போற்றி மறுவார் புற மூன்றும் எய்தாய் போற்றி மறுவியன் சிந்தை புகுந்தாய் போற்றி உருவாகி என்னை படைத்தாய் போற்றி உள்ளாவி வாங்கி ஒளித்தாய் போற்றி திருவாகி நின்ற திறமே போற்றி தேசம் பரவப்படுவாய் போற்றி கருவாகியோடும் முகிலே போற்றி கையிலை மலை யானி போற்றி போற்றி வானத்தார் போற்றும் மருந்தே போற்றி வந்தெந்தன் சிந்தை புகுந்தாய் போற்றி ஊனத்தை நீக்கும் உடலே போற்றி ஓங்கி அழலாய் நிமின்றாய் போற்றி தேனத்தை வார்த்த தெளிவே போற்றி தேவர்க்கும் தேவனாய் நின்றாய் போற்றி காணத்தியாடல் புகழ்ந்தாய் போற்றி கயிலை மலை யானை போற்றி போற்றி ஊராகி நின்ற உலகே போற்றி ஓங்கி அழலாய் நிமிந்தாய் போற்றி பேராகி எங்கும் பறந்தாய் போற்றி பெயராது சிந்தை புகுந்தாய் போற்றி நீராவியான நிழலே போற்றி நேர்வார் ஒருவரையும் இல்லாய் போற்றி காராகி நின்ற முகிலே போற்றி கயிலை மலை போற்றி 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 சில்லுருவ சென்று திரண்டாய் போற்றி தேவரறியாத தேவி போற்றி புல்லுயிர்க்கும் போற்றி புணத்தாய் போற்றி போகாது என் சில்ந்தை புகுந்தாய் போற்றி பல்லுயிராய் பார்த்தோறும் நின்றாய் போற்றி பற்றி உலகை விடாதாய் போற்றி கல்லுயிராய் நின்ற கனலே போற்றி கயிலை மலை போற்றி போற்றி பண்ணின் இசையாகி நின்றாய் போற்றி பாவிப்பார் பாவம் அறுப்பாய் போற்றி எண்ணும் எழுத்தும் சொல் ஆனாய் போற்றி என் சிந்தை நீங்கா இறைவா போற்றி விண்ணும் நிலனும் தீ ஆனாய் போற்றி மேலவர்க்கும் மேலாகி நின்றாய் போற்றி கண்ணின் மணியாகி நின்றாய் போற்றி கயிலை மலையானி போற்றி போற்றி இமையாது உயிராது இருந்தாய் போற்றி என் சிந்தை நீங்க இறைவா போற்றி உமைபாகமாக திரு அணைத்தாய் போற்றி ஊழியேழான ஒருவா போற்றி அமையாவறு நஞ்சம் ஆந்தாய் போற்றி ஆதி புராணனாய் நின்றாய் போற்றி கமயாகி நின்ற கனலே போற்றி கையிலை மலையானே போற்றி போற்றி மூவாய் இரவாய் போற்றி முன்னமே தோன்றி முளைத்தாய் போற்றி தேவாதி தேவர் தொழும் தேவே போற்றி சென்றேறி எங்கும் பரந்தாய் போற்றி ஆவால் அடியேனுக்கெல்லாம் போற்றி அல்லல் நலிய கலந்தேன் போற்றி காவாய் கனகத்திரளே போற்றி கயிலை மலை யானை போற்றி போற்றி நெடிய விசும்பொடு கண்ணி போற்றி நீள அகலம் புடையாய் போற்றி அடியும் முடியும் இகலி போற்றி அங்குல் ரறியாமை நின்றாய் போற்றி கொடியவன் கூற்றம் உதைத்தாய் போற்றி என் சிந்தை கொண்டாய் போற்றி கடியே உரு மொடு மின்னே போற்றி கையிலை மலையானே போற்றி போற்றி உண்ணாது உறங்காது இருந்தாய் போற்றி போதாதே வேதம் குணந்தாய் போற்றி எண்ணாயிலங்கை கோன் தன்னை போற்றி இறைவிரால் வைத்து வந்த ஈசா போற்றி பண்ணாரிசேயன் சொல் கேட்டாய் போற்றி பண்டேயன் சிந்தை புகுந்தாய் போற்றி கண்ணாய் உலகுக்கு நின்றாய் போற்றி கையிலை மலையானே போற்றி போற்றி ஈச்சிற்றம்பலம்